சிம்பிளான kadai paneer எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, ரைஸ், நான் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 10 மினிட்ஸில் பண்ணிடலாம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். இதுக்கு சிம்பிளான பொருட்கள் தான் தேவைப்படும். இதுக்கு பன்னீர், அதுக்கப்புறம் கேப்சிகம், அப்புறம் வெங்காயம், அவ்வளோதான். இதெல்லாமே வந்து நீங்கள் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். கேப்சிகத்தில் வந்து விதையெல்லாம் இருக்கக்கூடாது. இது ரஃப்பாக வந்து கட் பண்ணால் போதும். அதே மாதிரி கேப்சிகத்தையும் நீங்கள் ஒரு ஸ்கொயராக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் கலர் கேப்சிகம் கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வெங்காயத்தை இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா ஃபைன் பியூரி அரைச்சிக்கலாம். வறுத்தரைக்கிறதுக்கு வந்து கொத்தமல்லி, சோம்பு, மிளகு, வரமிளகாய், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் ஃபைன் பவுடராக. இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டுட்டு வெங்காயம் பேஸ்ட்டு அதை போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆக வரைக்கும் வதக்கணும். அந்த பச்சை வாசனை போகணும். இதுக்கப்புறம் தக்காளி பியூரி வந்து போட்டு அதையும் நல்லா வதக்கலாம். இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக அந்த பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் கூட போட்டு பட்டரோ நெய்யோ போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கும் நீங்கள் ரொம்ப ஊற்றிட வேணாம். kadai paneer அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக தான் இருக்கும். இப்போ பட்டர் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ், அதாவது பன்னீர், வெங்காயம், கேப்சிகம் எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கணும். இது வந்து கிட்டத்தட்ட மீடியம் டு ஹையில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். இப்போ உப்பு, அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலா, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் போடுவோம், அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள் நான் சொன்ன மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம், அப்படி ஃப்ரெஷ் க்ரீம் வேணுங்கிறவங்க நீங்கள் கேஷ்யூ பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம், முந்திரி பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் கசூரி மேத்தி, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அவ்வளோதான். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணலாம். தேவைப்பட்டால் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு kadai paneer ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இன்ஸ்டண்ட்டான கிரேவி. சப்பாத்திக்கும் ரைஸுக்கும் நானுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 10 மினிட்ஸில் இது பண்ணிடலாம். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் creative world வந்து ஃபாலோ பண்ணலாம்.